கோவையில் நடைபெற்ற கராத்தே பட்டய தேர்வு போட்டி மூன்று வயது முதலான சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டு வண்ண பட்டயங்கள் பெற்று அசத்தல். கோவையில் நடைபெற்ற கராத்தே பட்டய தேர்வில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் my karate international சார்பாக அறுபத்தி நான்காவது கராத்தே பட்டய தேர்வு போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பிரவுன், பச்சை, மஞ்சள், ப்ளூ, ஆரஞ்சு, கருப்பு உள்ளிட்டவற்றில் பட்டயம் வழங்குவதற்கான தேர்வில் மூன்று வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
என் பேர் வர்ணிகா. நான் வந்து ஃபிஃப்த்து படிக்கிறேன். இது வந்து நாங்கள் வந்து இங்கே sixty fourth My Karate International belt test அந்த டோர்னமெண்ட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் மாஸ்டர்ஸ் வந்து தியாகு மாஸ்டர், சிவமுருகன் மாஸ்டர், அப்புறம் தேவதர்ஷினி மாஸ்டர் தான் எங்களை என்கரேஜ் பண்ணாங்க. அப்புறம் இந்த வாட்டி நான் பிளாக் பெல்ட் பிளாக் டான் ஒன் வாங்க போகிறேன். அப்புறம் எங்கள் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் இதில் எனக்கு இருக்குது. அப்புறம் இனிமேல் அவங்களோட என்கரேஜ்மெண்ட்னால இனிமேல் நான் நிறையா டோர்னமெண்ட் நான் பார்ட்டிசிபேட் பண்ண ட்ரை பண்ணுவேன்.